இன்றைக்கி முட்டை குழம்பு சும்மா எளிய முறையில் தான். பாருங்கள், 4 முட்டை, ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் என்றைக்குமே நல்ல தொலி உரிக்காதீங்க. வெங்காயத்தை தண்ணியில் அள்ளி போட்டுட்டு அது ஏற்கனவே நல்லா கழுவிடும். கொஞ்சம் மூடையும் வாலையும் வெட்டினாலே போதும். ஏன்னா தொலியில் தான் சத்தே இருக்குது. அதுமாரி கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, 2 வெள்ளைப்பூடு. இப்போ நம்ம இங்கே தேங்காய் வெட்டி வச்சாச்சு. வெட்டி போட்டேன். வெங்காயம் மட்டும்தான் போடுவேன். இதில் வந்து சின்ன சீரகம்லாம் போடக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் போட்டால் அந்த வாசமே மாறிடும். இது சும்மா கிராமத்து முட்டை குழம்பு, அவ்வளோ ஒரு வாசனையாகவும் இருக்கும், அருமையாகவும் இருக்கும். முருங்கைக்காய் இப்போ கிடைக்கல, கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் தோட்டத்தில் உள்ளது எங்களுக்கு. பாருங்கள், நான் வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் முருங்கைக்காய். இவ்வளோ நமக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம வந்து பெருஞ்சீரகம் 2 போட்டு அரைக்கணும். ஏன்னா இது வந்து கிராமத்து இது குழம்பு, நம்ம 2 தான், நிறையா போடக்கூடாது. 2 3 போட்டு, சின்ன சீரகம்லாம் போடக்கூடாது. 2 3 போட்டு இப்போ நல்லா மையாக அரைச்சி எட்டு வந்துடுவோம். வெங்காயம் மை போல் அரைச்சாச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த நறுக்கிற முதல்லே போடக்கூடாது. இப்போ ரொம்ப பாலிசாக போயிடும். அதனால் இந்த முதல்ல போடக்கூடாது. இப்போ போட்டு ஒரு சுற்று பாருங்கள், சட்டியை நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லா நல்லெண்ணெய் ஊற்றுனா தான் அந்த இது குழம்பு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி முட்டை குழம்பு எல்லாருக்கும் வைக்கலாம். வைக்கிறதுல ஒவ்வொரு விதம் பாருங்கள். இது வந்து கிராமத்து ஒரு இது, அவ்வளோ ஒரு சும்மா சிம்பிளாகவும் இருக்கும், நிறைய செலவு பண்ண மாதிரி இருக்காது, அவ்வளோ ஒரு அருமையாக வரும். பாருங்கள், கடுகு போட்டாச்சு. கடுகு பொடிஞ்சு வரவும் நல்லா 2 சின்ன வெங்காயம் போட்டு கருவேப்பிலை எல்லாம் நல்லா கரிஞ்சி வரட்டும். கரிஞ்சி வந்த பிறகு நம்ம அடுத்தது போடலாம். நல்லா கரிஞ்சி இப்போது முதல்ல நம்ம தக்காளி போடணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும்.
என்னம்மா?
தக்காளி போட்ட பிறகு வெங்காயம் எல்லாமே நல்லா போட்டு அப்படியே மசிஞ்சு வரட்டும். பாருங்கள், முருங்கைக்காயும் அப்படி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். எல்லாம் நல்லா போட்டு கிண்டி நல்லா எண்ணெயில், நல்லெண்ணெயில் வதங்கினா அந்த முருங்கைக்காய் அந்த உருளைக்கிழங்கெல்லாம் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும் எடுத்து சாப்பிடும்போது. அது உங்களுக்கு தெரியும். நீங்கள் இது மாதிரி வச்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காயும் சரி, உருளைக்கிழங்கும் சரி, எல்லாமே. இப்போ நம்ம இதில் என்ன நல்லா சிம்மில் வச்சுட்டு மசாலாவை ஒரு பரட்டு பரட்டி எடுப்போம். வத்தல் பொடி, மல்லிப்பொடி போட்டாச்சு. பாருங்க, அதை சிம்மில் வச்சு அப்படியே மசாலாவும் அப்படியே வாசமே வித்தியாசமாக வந்துடும் நமக்கு. அந்த முருங்கைக்காய் டேஸ்ட்டு, அந்த உருளைக்கிழங்கு டேஸ்ட்டு எல்லாமே வாசமே வித்தியாசமாக வந்துடும்.
சும்மா கிராமத்துக்கு போய் தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறது ஊற்றிடுவோம். தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சோம்ல, அதை ஊற்றிடுவோம். குழம்பு பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா கொதி வஞ்சி இதெல்லாம் வெந்த பிறகு முட்டையை ஊற்றி இறக்க வேண்டியதான். முட்டை குழம்பு எல்லாரும் வைக்கிற மாதிரி தான். ஆனால் வந்து நம்ம அந்த சின்ன சின்ன முறைகள் மாறும்போது அந்த டேஸ்ட்டும் மாறும். அந்த கலரு, அந்த டேஸ்ட்டு. இப்போ சிலவங்க சிக்கன் மசாலா போடுவாங்க, நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுருவாங்க, பட்டை கிராம்பெலாம் போடுவாங்க. அதெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டு இருக்காது. இது பாருங்கள், நீங்கள் இப்படி வச்சு ஒருக்கா சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதி வெந்தி முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் வெந்த பிறகு முட்டையை ஊற்றி இறக்க வேண்டியதான். ஏன்னா அதுக்கு பிறகு தாளிக்கெல்லாம் கூடாது. ஹாய், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வச்சு டேஸ்ட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, இந்த திருநெல்வேலியில் சொதி குழம்பு ரொம்ப ஃபேமஸ்ஸு. தேங்காய் சொதி குழம்பு அது மாதிரி வாசம் வந்துடும் பார்த்துடுங்க. இதில் வந்து ரொம்ப நல்லா ரொம்ப கஷ்டப்பட்ட வீட்டிலலாம் டக்குன்னு வைக்கணும்னா இது ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். பட்டை கிராம்பு அது இது. இதுக்கு தேவையான பொருள் வெறும் வத்தல் பொடி, மல்லிப்பொடி, 2 பெருஞ்சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, வெள்ளைப்பூடு, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி. இப்போ நல்லா கொதி வந்து காயெல்லாம் வந்துட்டு தேங்காய் பால் சொதி குழம்பு வாசமும் வந்தாச்சு. இப்போ நம்ம முட்டையை ஊற்றி அப்படியே இறக்கிற வேண்டியதான். முட்டையை ரொம்ப வேக விடாதீங்க, கடுத்து போயிடும். அதாவது சொல்கிறேன்ல, சின்ன சின்ன ஒரு மாற்றங்கள் தான் அந்த ருசியை கொண்டு வர்றது. இப்போ நம்ம முட்டையை ஊற்றி அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். பாருங்க, நான் 4 முட்டை ஊற்றிருக்கேன். கொஞ்சம் குழம்பு தான், 4 முட்டை ஊற்றியாச்சு. எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா கலரு? என்ன ரொம்ப நம்ம அப்படியே மூடி வைக்க வேண்டியதான். ஏன்னா முட்டை வந்து ரொம்ப வந்தால் ரப்பர் மாதிரி கல் மாதிரி ஆயிரும். அப்படி கிண்டவும் கூடாது. அப்படியே சைடில் அசைச்சு விட்டுட்டு அப்படியே முட்டை குழம்பு ரெடி. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபரே வரல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, வச்சு பார்த்து டேஸ்ட் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.